நெல்லை மாவட்டம் கங்கைகொண்டான் காட்டுபாவா சாகிப் பள்ளிவாசல் மகான் பீர் முகமது ஒலியுல்லா மகான் பீர் மைதீன் ஒலியுல்லா தர்கா வருடாந்திர கந்தூரி விழா இன்று நவம்பர் முப்பது கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. சந்தனம் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தர்கா கொடிமரத்தில் தாயிரா மேளம் முழங்க கமிட்டி நிர்வாகிகளால் ஏற்றப்பட்டது. விழாவில் தமிழகத்தில் இருந்த திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கந்தூரி விழாவில் விழாவில் பங்கேற்றவர்களுக்கு நேர்ச்சைகள் வழங்கப்பட்டன. நாடு ஒற்றுமையாக இருப்பதற்கும் தமிழகம் சுபிட்சமாக இருப்பதற்கும் சிறப்பு துவா ஓதப்பட்டது.
غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الله أحد الله الصمد ولم يولد ولم يكن له كفوا أحد. على محمد صلى الله عليه الله عليه وسلم.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி.
யா அல்லாஹ், எங்கள் சொந்த பந்தங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸுக்கு இந்த நிகழ்வுக்கு யாரெல்லாம் வருகை தந்திருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக.
ஆமீன்.
உலகில் உண்டான முஃமினான முஸ்லிமான அனைத்து மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிதாயத்து செய்வாயாக.
ஆமீன்.
உயர்ந்த சுருக்கத்தை தந்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு பூரணமான வெற்றியை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஈமானோடு வாழச் செய்வாயாக, ஈமானோடு மரணிக்கச் செய்வாயாக.
ஆமீன். ஆமீன்.